பார்த்தா இன்னைக்கு எல்லா இடங்களிலுமே மக்கள் தினமும் புலம்பி தவிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். விலைவாசி உயர்வா இருக்கட்டும், சட்ட ஒழுங்கு பிரச்சனையா இருக்கட்டும், ஒரு ஏழு எட்டு வயசு பிள்ளைங்களை கூட பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியாத ஒரு நிலை, பாதுகாப்பு இல்லாம ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே வந்து நிர்வாகத்திறன் இல்லாததை தான் காட்டுது. இப்ப கூட சமீபத்துல துப்புரவு பணியாளர் வந்து மின்சாரம் தாக்கி இறந்து போனாங்க. பல முறை அந்த பகுதியிலேருந்து போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இங்க ஒயர் வந்து கண்ணா பின்னான்னு இருக்குங்க, வந்து சரி செய்து கொடுங்கள். அதை கூட காதுல வாங்காத ஒரு துறையாக மின் மின்சாரத்துறை இருந்துட்டு இருந்திருக்கு. அதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, மேல வந்து அவங்க சரியா செயல்படுத்தல. எங்கெங்க ஆள் பற்றாக்குறை இருக்கோ அங்க ஆட்களை, அதாவது பணியில நாம் அமர்த்தணுங்கிறது கூட அவங்களுக்கு தெரியல. அது போல அந்த தற்காலிக ஊழியர்களா இருக்கட்டும், அந்த பணியாளர்களை எப்படி நடத்தணும், அவர்களுக்கான சட்டம் என்னங்கிறதையும் இவர்களுக்கு சரியா தெரியல. அரசு ஊழியர்கள் எல்லா இடத்துலயும் போராட்டம், செவிலியர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், பழைய ஓய்வூதியம் வேண்டும்னு ஆசிரியர் போராட்டம், இப்படி அனைத்து துறையினரும் அவர்களே சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க எதிர்கட்சியா இருந்தாதான் நல்லவரா இருக்கீங்க, நீங்க ஆளுங்கட்சியா இருந்தா எங்களுக்கானவரா இல்ல. எதிர்கட்சியா இருக்கும் போது அதற்கெல்லாம் குரல் கொடுத்தீங்க, நான் நிறைவேற்றிடுவேன்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியில போட்டிருந்தீங்க. உங்க தேர்தல் வாக்குறுதி அப்படிங்கிறது வெற்று வாக்குறுதியாக மாறி இருக்கு. அந்த தேர்தல் வாக்குறுதியில ஒரு பதினைந்து சதவீதம் கூட நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறது தான் உண்மை. அவர்கள் வந்து நூறு சதவீதம்னு சொல்றாங்க. முதல் கையெழுத்தே நீட்டுன்னு சொன்னாங்க, நீட் ரகசியம்னு சொன்னாரு திரு உதயநிதி அவர்கள். அப்ப அந்த நீட் ரகசியம்னா என்னன்னு இன்றைக்கும் மக்கள் கேட்டு ஓஞ்சு போயிட்டாங்க. அப்ப எல்லாமே வந்து பொய் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்ததுனால, மக்கள் நம்பி வாக்களித்ததுனால ஒரு பெரிய ஏமாற்றத்திலையும் வெறுப்புலையும் இருக்காங்க. அதனால இந்த ஆட்சி கண்டிப்பாக மக்களால தூக்கி எறியப்படுகின்ற நேரம் நெருங்கிவிட்டது. அதோட வெளிப்பாடாதான் இந்த அதிமுகவோட தேர்தல் பிரச்சாரத்தை நான் பாக்குறேன். அதிமுக தேர்தல் பிரச்சாரம் இந்த எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே ப- பழனிசாமி அவர்கள் மேற்கொள்ளும் போது தன்னிச்சையாக மக்கள் அலையலையாக கூட்டம் எல்லா தொகுதியிலுமே, மழை பெய்தாலும் அந்த இடத்துல கூட்டம் நிக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த அளவுக்கு ஆட்சி மாற்றம் வேண்டும், மீண்டும் இவர் முதல்வராக வரணும், திரு எடப்பாடி அவர்கள் வந்து மீண்டும் முதல்வராக வேண்டும் அப்படிங்கிறத நோக்கி இன்னைக்கு மக்கள் கூட்டம் படையெடுக்க தொடங்கியிருக்காங்கிறத தான் அது எடுத்து காட்டுது. அவருடைய அரசியல் அந்தந்த தொகுதியில அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனைகளை எந்த பேப்பரும் கையில இல்லாம அந்த பிரச்சனைகளையும் அதற்கான தீர்வுகளையும் மக்கள் மத்தியில பேசுறாரு. எடுத்துக்காட்டுக்கு நெசவாளர்களை பார்க்கும்போது நெசவாளர்கள் நலிவுற்றதுக்கு காரணம் என்ன, அதை நாங்க வந்தா எப்படி சரி செய்து கொடுப்போம். அப்ப விவ விவசாயிகளை பார்க்கும்போது டெல்டா மண்டலத்துல ஒரு மண்டபமே எடுத்து விவசாயிகளோட பிரச்சனையை கூர்ந்து கவனிச்சு அவர்களிடமிருந்து கோரிக்கைகளை பெற்று இந்த இதற்கான தீர்வுகளை என்னால என்ன கொடுக்க முடியுங்கிறத ஒன் டு ஒன் பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு தகுதி வாய்ந்த ஒரு தலைவராக இன்னைக்கு காலகட்டத்துல இருக்காரு. அததான் இப்ப ஹைலைட் ஆயிட்டு இருக்கு. அதனால நிச்சயமாக அதிமுக வந்து ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லாத ஒரு நிலை சூழ்நிலை உருவாகி இருக்கிறத வெளிப்படையா பாக்குறோம்.
ஆஹ் விஜய் அவர்கள் விஜய் அவர்களுடைய மாநாடு அப்படிங்கிறது அது ஒரு ரசிகர் மாநாடு தான், அது அரசியல் மாநாடா கருத முடியாது. அவருடைய பேச்சும் அரசியல் பேச்சு கிடையாது, சினிமா பேச்சு தான் பேசியிருக்காரு. அந்த சினிமா பேச்சுனால யாருக்கும் எந்த பலனும் கிடையாது. சினிமாவில தான் வில்லன், வில்லனை குறித்தே பேசு, வில்லனை நோக்கியே படத்தை நகர்த்துறது சினிமால தான். ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க நீங்க மக்கள், மக்கள் பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான தீர்வு, அதை செய்ய தவறிய அதிகார வர்க்கத்தினர், அந்த அதிகார வர்க்கத்தினர் செய்ய தெரிய தவறுனதுக்கு காரணம் என்ன, அந்த காரணத்தை நான் எப்படி சரி செய்வேன், இதுதான் அரசியல். இதை விட்டுட்டு என்ன பேசுறோன்னே தெரியாம ஏதோ பேசிட்டு வீரவசனம் பேசுற மாதிரி சிங்கம் புலி கதையெல்லாம் சொல்லிட்டு அங்கிள் ஆண்டின்னு கதையெல்லாம் பேசிட்டு இருந்தா எப்படி அரசியல் பண்ண முடியும்? முதல்ல அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து அரசியலை பண்ணுனா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி இப்போ யார் கையில் இருக்குன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அதிமுக சம்பந்தமாக விமர்சனம் வச்சிருக்காங்க. விஜய் வச்சிருக்காங்க.
ஏங்க, அவருக்கு அரசியலே தெரியாதவருக்கு எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி எங்க இருக்குன்னு எப்படி தெரியும்? அவருக்கு தான் அரசியலே தெரியல. எனக்கு எதிரி யாரு, எனக்கு நண்பன் யாருன்னு அவர் பேசிட்டு இருக்காரு. அவருக்கு அரசியலே தெரியலையே. ஒரு வாக்கு வங்கி சதவீதத்துல தொடங்கிய கட்சி எப்படி இருக்கு? இன்னைக்கு அதிமுக எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு மக்கள் கூட்டம் இன்னைக்கு பிரச்சாரத்துக்காக கூடுறாங்க, நாலு வருஷம் ஒரு முதல்வரா இருந்திருக்காரு, இதெல்லாம் பற்றி தெரியாம இன்னைக்கு இந்த கட்சி யாரு கையில இருக்கு? இன்னைக்கும் எல்லா இடத்துலயுமே தன்னை தன்னுடைய முடிவு கரெக்டா இருக்குங்கிற இடத்துல திரு எடப்பாடி அவர்களோட பதில் இருக்கு. சுற்றி உள்ளவங்க என்ன அழுத்தம் கொடுத்தாலும் தன்னை ஒரு தனி தலைவராக அவர் காண்பித்துக் கொள்ளக்கூடிய இடத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு கட்சி அப்படிங்கிறத பத்தி இன்னொருத்தர் பேசி அந்த கட்சி யார்கிட்ட இருக்குன்னு பேசுற அளவுக்கெல்லாம் இவர் இன்னும் அரசியல்ல இன்னும் வரலங்க. முதல்ல இவருக்கு கட்சினா என்ன, அரசியல்னா என்னன்னு கத்துக் கொடுங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல மக்களை நோக்கி மக்களுக்கான ஒரு பிரச்சாரத்தை அவர் அழகா மேற்கொண்டுட்டு இருக்கார். நீங்க ரசிகர்களை நோக்கி ரசிகர் கூட்டத்தை இன்னும் முட்டாளாக்கி உயிர் பலி கொடுத்து கொடிக்கம்பம் சாஞ்சி கார் போய் அவன் அவன் அந்த பெத்து வளர்த்து கஷ்டப்பட்டு வளர்த்த குழந்தை மாதிரிதான் பதினெட்டு இருபது வயசு பசங்க, அந்த பசங்களோட உயிருக்கு ஆபத்து ஏற்படுற அளவுக்கு நிகழ்வுகளை நடத்தி ஒரு மிகவும் என்ன சொல்றது அறிவெளித்தனமான செயலில் ஈடுபட்டு இருக்காரு. அதை தான் நான் சொல்ல விரும்புறேன். அதனால இவருக்கு அதிமுக குறித்து பேசுவதற்கோ அதிமுகவை பற்றி விளக்கம் கூறுவதற்கோ எந்த அடிப்படை தகுதியும் கிடையாது. ஒரு சதவீதம் கூட இவருக்கு தகுதி கிடையாது. அதை பற்றியெல்லாம் இன்னும் நம்ம விரிவா பேசணும்னா பெரிய அளவுல வைரல் பண்ற அளவுக்கு நான் பேசிட்டு போயிடுவேன். அதனால பொறுமையா இருங்க, இன்னும் காலம் இருக்கு, பேசுவோம்.
நீதிமன்றமே திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு.
என்னங்க திருடல, திமுக ஆட்சியில கிட்னியா திருடுறாங்க. இன்னைக்கு முதியோரே நிறைய பேர் காணா போயிருக்காங்கங்க. முழு மனிதரே தூக்கிட்டு போறாங்க, கேள்விப்பட்டீங்களா இல்லையா? முதியோர்களே காணா போயிருக்காங்க. கிட்னி திருட்டுங்கிறது வந்து அவர் தான் சொல்றாரு, இது வந்து ஊழல் கிடையாது, முறைகேடு அப்படிங்கிறாரு மாசு அவர்கள். எப்படி பாருங்க, அவங்களுடைய பேச்சாற்றல எங்கெங்கெல்லாம் பயன்படுத்திட்டு கடைசியில வந்து ஊழலா முறைகேடா அப்படிங்கிற இடத்துல கொண்டு வந்து ஒரு பேச்சாற்றலை பயன்படுத்துறாங்கன்னா திமுகங்கிறது என்ன மாதிரி கட்சி அப்படிங்கிறது நாளைக்கு மக்களுக்கு தெள்ள தெளிவா புரியக்கூடிய ஒரு நிலை உருவாயிட்டுன்னு தான் அர்த்தம். இன்னைக்கே அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுட்டு நம்பின இடத்துல எல்லாம் மோசம் போயிட்டோம். நீங்க முறைகேடுன்னு சொல்றீங்க, அந்த முறைகேடு ஏற்பட காரணம் யாரு? நீங்க ஒழுங்கான ஆட்சியை கொடுத்து அவர்கள் மகளிர் சுய உதவி குழுல பெற்ற பணம் அவங்க தொழில் நடத்துறாங்களா, அந்த தொழில் மூலமாக லாபம் ஈட்டுறாங்களா அப்படிங்கறதெல்லாம் கண்காணிச்சிங்களா? அதை வைத்து அவங்க கடன் அடைக்கிறாங்களான்னு தான் நீங்க கண்காணிச்சிங்களா? எல்லா கணவன்மார்களையும் நீங்க டாஸ்மாக்ல குடி நோயாளியாக மாத்தி ஒருத்தர் சம்பளத்துல அந்த பெண் மட்டுமே கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்துக்காக உழைச்சி அந்த ஆண்கள் எல்லாம் குடி குடி குடின்னு இருபத்தி நாலு மணி நேர குடிகாரர்களாக மாற்றிட்டீங்க. அவங்க என்னதான் பண்ணுவாங்க? மானமா உடல் உறுப்பா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. மானத்தை விட உடல் உறுப்பை விற்கலாங்கிற ஒரு நிலையை உருவாக்கி கேவலமான ஆட்சியை கொடுத்து நினைச்சு வெட்கி தலைகுனிய வேண்டும் திமுக.
அரசு ஊழியர்கள் துப்புரவு தொழிலாளர்கள் வரைக்கும் தொடர் போராட்டங்களை கையில் எடுக்கிறாங்க. அந்த போராட்டங்கள் தமிழக அளவில் பெரிய போராட்டங்கள் நடந்துட்டு, தமிழகம் போர்க்களமாக
ஆமாங்க, ஒட்டுமொத்த போராட்டத்துக்கும் முடிவு வரப்போகுது. இன்னும் ஏழு எட்டு மாதம் தான் இருக்கு. இந்த போராட்டக்களம் நிச்சயமாக மக்கள் மத்தியில வந்து போராடினது போதும் அப்படிங்கிற லெவலுக்கு வெறுத்து போயிட்டாங்க. திமுக ஆட்சியை வெறுத்து ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு முறை திமுக ஆட்சி தமிழகத்துல வருமாங்கிற அளவுக்கே சந்தேகிக்கிற வகையில திமுகவுடைய ஆட்சி நிலவிக்கிட்டு இருக்கு. போராட்டங்கள் வந்து ஏன் அவங்க இந்த அளவுக்கு போராடுறாங்கன்னா, நம்பி ஏமாந்தவங்க அவங்களே சொல்றாங்க, நீங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்ததுனால நான் உங்களுக்காக நாங்க வாக்கு சேகரிச்சோம், எங்களோட குடும்ப வாக்கெல்லாம் உங்களுக்கு தான் கொடுத்தோம். அப்ப அந்த இடத்துல ஒரு நம்பிக்கை துரோகத்தை திமுக செய்து விட்டது. அந்த நம்பிக்கை துரோகத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் போராட்டங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. அவர்கள் எல்லோருமே இந்த முறை வந்து கண்டிப்பாக ஆட்சி மாற்றத்திற்காக பாடுபடுவாங்க. எப்படி வந்து அந்த தேர்தல் வாக்குறுதியை பார்த்துட்டு திமுகவாக இருந்தாங்களோ, இன்னைக்கு எப்படியாவது இவங்களை வெளியில ஒதுக்கி போக வச்சிடணும் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்களும் வந்துட்டாங்க.
சென்னையிலும் சரி மதுரையிலும் சரி துப்புரவு பணியாளர்கள் வந்து இரவோடு இரவாக கைது செஞ்சு அடக்குமுறை தமிழக காவல்துறையோட செயல்பாடு.
உம் உம் துப்புரவு பணியாளர்கள் விஷயத்துல நடந்துகிட்டது மிக தவறுங்க. அதாவது சென்னையில வந்து நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்ததே வந்து திமுகவினர் தான். திமுகவில் உள்ள தேன்மொழி அப்படிங்கிற ஒரு நிர்வாகியை விட்டுதான் வழக்கு தொடுக்க வச்சு அவங்களையே வந்து அவங்களே வந்து நீ எல்லாரையும் கலைந்து போக சொல்லி ஒரு தீர்ப்பு வந்த பிறகு அதை அணுகிய முறை கூட சரியா இல்லை. பெண்களை அடித்து அரைந்து அப்படியெல்லாம் போறதுக்கு எந்த எந்த இடத்துலயுமே இடம் இல்லை, எந்த சட்டத்திலையும் இடம் இல்லை. அது மனித உரிமை மீறல். நீங்க மனித உரிமை மீறல், நீங்க எந்த அளவுக்கு அவங்கள புரிய வச்சு நீங்க கைது செய்யணுங்கிறத கூட இல்லையா? உங்களுக்கு அவ்வளவு அதிகார திமிர் வந்த மாதிரி நடந்துக்கிறீங்க. இன்னைக்கு லாக்அப் மரணங்களே பாருங்க, எவ்வளவு மரணங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப ஒவ்வொரு இடத்துலயுமே திமுகவோட ஆட்சி அப்படிங்கிறது மக்களுக்கானதாக இல்லை.
அந்த அன்றாடம் அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க ஒரு நியாயத்துக்காக போராடுறாங்க. அந்த நியாயத்துக்கு அதுவும் தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாடே எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்கள கிட்டத்தட்ட பதிமூணு நாள் நீங்க உட்கார வச்சு அவங்கள சிரமப்படுத்தி கஷ்டப்படுத்தி கடைசியில அதற்கான தீர்வை உங்களால வழங்க முடியாம உனக்கு டீ வாங்கி கொடுத்தேங்கிற அசிங்கமா வரைக்கும் கீழ்த்தரமாக கூட அவர்களை நடத்தி பேசுறாங்க. ஒரு டீ வாங்கி கொடுத்ததை கூட சொல்லி காட்டணுமா என்ன? இப்படியா இருப்பாங்க? சேகர் பாபு அவர்கள் வந்து இப்ப மேயர் அவர்கள்ங்கிறவங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டியே இல்ல, ஒரு தனி மனுஷியா அவங்க ஒரு இவ்வளவு சென்னை மாநகராட்சி மேயர் மாதிரி கூட நடந்துக்காம இன்னொருத்தரோட வாய்ஸ் மாதிரி என்ன சொல்றாங்களோ அதுக்கு ஒரு பொம்மை மாதிரி நடந்துக்கிறாங்க. எப்படி எப்படி வந்து எதிர்கட்சி தலைவர் பொம்மை முதல்வர்னு சொல்றாரோ அது போலவே ஒரு பொம்மை மேயர் தான் இன்னைக்கு சென்னையில இருக்காங்க. அதுதான் இப்ப மதுரை மாநகரத்திலுமே நீங்க நிறைய பார்க்கலாம், எவ்வளவு ஏமாற்று, எவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்க, எவ்வளவு ஊழல் மாநகராட்சி, எல்லா மாநகராட்சியிலுமே ஊழல் எவ்வளவு நடந்திருக்குங்கிறது இன்னும் வர வரதான் தெரியும். இந்த ஊழல் போதும், மக்கள் வந்து தெளிவா ஒரு சரியான முடிவை எடுத்து அடுத்த ஆட்சியை வந்து அதிமுக ஆட்சி அமைப்பாங்கன்னு நான்
கோவை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஒரு விளம்பரம் பண்ணி வச்சிருக்காங்க.
ம் புரியல.
கோ கோவை கோயம்புத்தூர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று அப்படின்ற ஒரு ஸ்கீம் தமிழ்நாடு திமுக.
ஆஹ் இது திமுகவா? ஐயோ ஏங்க, விளம்பரத்துக்கு அளவே கிடையாது. தொடர்ச்சியாக உங்களுடன் ஸ்டாலின் நாலு வருஷமா எங்கேயோ இருந்துட்டு இன்னைக்குதான் உங்களுடன் ஸ்டாலின் விளம்பரப்படுத்துறாங்க. அப்புறம் நலன் காக்கும், நலனா இல்லைங்கிறத நாலு வருஷம் கழிச்சு தெரிஞ்சிருக்காரு, நலன் காக்க போறாரு இனிமேதான். அவங்க கிடை கிடைத்த வாய்ப்பை சரியான நேரத்துல சரியான முறையில பயன்படுத்திக்காம இப்ப ஆட்சி முடிய போகுது, எப்படியாவது மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக கோவை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு போடுவாங்க, சென்னை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு போட்டுக்குவாங்க. இது மாதிரி நிறைய அவங்கள்ட்ட திட்டங்கள் பெயர்கள்லாம் இருக்கும். ஆனா அந்த பெயர்கள் எல்லாம் நம்பி ஏமாறுவதற்கு மக்கள் தயாரா இல்ல.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.